தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 30, இறை திருவசனம் 19. நீங்கள் ஒருபோதும் அழமாட்டீர்கள். அவர் உங்கள் மேல் திண்ணமாய் அருள் கூர்வார். நீங்கள் கூப்பிடும் குரலுக்கு செவி சாய்த்து உங்களுக்கு மறுமொழி அளிப்பார். உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தாய். முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தாய். பால் கொண்ட கலசம் பொங்கிடச் செய்வாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய். உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. நீங்கள் வலப்புறமோ இடப்புறமோ எப்பக்கம் சென்றாலும் இதுதான் வழி, நடந்து செல்லுங்கள் என்ற வார்த்தை உங்கள் பின்னிருந்து உங்கள் செவிகளில் ஒலிக்கும் என்ற வார்த்தைக்கு நாங்கள் அன்பு தகப்பனே, இன்றைய நாளில் காலையிலிருந்து இந்த நேரம் வரை மகளே மகனே, நீ இவ்வாறு நட, இவ்வாறு செல், உனக்கு நான் புத்துயிர் அளித்துள்ளேன், உன்னை எனது கரங்களில் தாங்கியுள்ளேன், என் கண்களில் நீ விலையேற பெற்றவள் என்றெல்லாம் கூறி எங்களை காத்து வழி நடத்தி வந்த எங்கள் அன்பு தகப்பனே இறைவா, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். சர்வ வல்லவராயிருந்து எல்லாம் உம்மாலாகும் என்ற நம்பிக்கையோடு வந்த உம் பிள்ளைகளாகி எங்களை கண்ணோக்கி வழிநடத்தி வந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மனிதனால் எதுவும் ஆகாது, ஆனால் உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே. சர்வ வல்லவர் தகப்பனே. ஆம் இறைவா, அகிலம் படைத்தவர் நீர், அகிலம் ஆள்பவரும் நீர்தாம் தகப்பனே. உம்மால் எல்லாம் கூடும். இதோ இந்த பிரசன்னம் சுற்றிலும் உள்ள மரம், செடி, கொடிகள், கால்நடைகள், விலங்குகள் என எனக்கென்று எமக்கென்று கொடுத்திருக்கின்ற அனைத்திற்கும் நீர் கட்டளையிட்டபடி நடந்து கொண்டிருக்கின்றன. அனைத்திற்குமாக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. விண்ணையும் மண்ணையும் படைத்தவர, மகிமையும் ஆட்சியும் நிறைந்தவர, இன்றும் என்றும் வாழ்பவர, என்னாலும் எம்மை காப்பவர உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். வியாதிகள் அனைத்திலிருந்தும் எங்களை தீர்ப்பவர, வல்லமை அனைத்தையும் கொண்டவர, எம்மை அணைப்பவர, எம்மை என்றும் காப்பவர உமக்கு நன்றி செலுத்தி எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த வணக்க நாளில அன்னையின் பரிந்து பேசுதல் வழியாக ஆண்டவரே நீர் எமக்கு செய்து வருகிற எல்லா நன்மைகளுக்காக நன்றி கூறுகின்றோம். இறைவா, எங்களுக்கு என்னென்ன துன்பங்கள் வந்தாலும் தகப்பனே, எந்த சோதனை வந்தாலும் நீர் எம்மோடு இருந்து எம்மை வழி நடத்துகின்ற பாதுகாக்கின்ற அன்பு நேசர் தகப்பனே, அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எல்லா மகிமைக்கும் பாத்திரரானவரை உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ எளிய உம் பிள்ளைகளாகி எங்களை கண்ணோக்கி பார்த்தீரையா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் மீது வைத்த கிருபையினால் நீர் எம்மை அரவணைத்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கனிவாக எம்மை தேற்றினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. வழி ஒன்றும் அறியாமல் தவித்த வேளையிலே தகப்பனே, நாங்கள் கண்ணீர் விட்டு அழுத நேரத்தில் தகப்பனே எம்மை அரவணைத்தீர, அன்பு செய்தீர, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தடுமாறிய போது தாங்கி நீர் தகப்பனே, உதவி தவித்து நின்ற போது உதவி செய்தீர் தகப்பனே, கூப்பிட்ட போது எமக்கு பதிலளித்தீர் தகப்பனே. குறைவிட்ட எங்கள் வாழ்வில, நிறைவற்ற எங்கள் வாழ்வில அனைத்தையும் நீர் நிறைவாக்கி நீர் தகப்பனே. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் சுகத்தை கொடுத்தீர், பலத்தை கொடுத்தீர். பலவீன நேரத்திலே நீர் சுகத்தை கொடுத்தீர். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. அப்பா தந்தை, இந்த இரவு வேளையில ஒரே குடும்பமாக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்த வந்திருக்கிறோம் தகப்பனே. இதோ இந்த அகிலத்தை ஒப்பு கொடுக்க வந்திருக்கிறோம் தகப்பனே. எம் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் என அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெயர் பெயராக சொல்லி உம்மிடத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இறைவா, எங்களை உம்மோடு நீர் மாற்றி வருவதற்காக இந்த தவத்திரு நாட்களில நாங்கள் உமது சித்தத்தை நிறைவேற்ற வாய்ப்பினை கொடுத்து கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எம் நாளும் எம்மை நீர் காத்து வருகிறீரே ராஜா. இறைவா, உம்மிடம் எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம். உம்மையே நாங்கள் நம்பியிருக்கிறோம் தகப்பனே. உம்மையன்றி வேறு யாரும் எங்களுக்கு இல்லை தகப்பனே. எங்கள் வாழ்விலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிற உண்மையான தெய்வம் நீர் மட்டுமே தகப்பனே. சோதனைகள், வேதனைகள் எத்தனையோ எங்கள் வாழ்வில் கொடுக்கிறீர். அவை அனைத்தையும் தாங்கக்கூடிய பலத்தையும் தருகிறீர் ராஜா. சோதனையிலிருந்து நாங்கள் மீண்டு வர எங்களுக்கு மன வலிமையை கொடுக்கிறீர், உடல் பலத்தை கொடுக்கிறீர். அனைத்திற்குமாக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே.
உம்மையே நாங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த ஒவ்வொரு வேளையிலும் எங்களுக்கு நீர் அதிசயமாய் வந்து தரிசனமாகி வந்து கொண்டிருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. பல்வேறு விதமான அவமானங்கள் எங்களை வந்து சூழ்ந்த வேளையிலே தகப்பனே, நீர் எம்மோடு இருக்கிறீர் என்ற நம்பிக்கையில் நாங்கள் தளர் உறாது வாழ உனது வருங்காலம் வளமையானதாயிருக்கும் என்கிறீர். உமக்கு நன்றி. ஒன்றுக்கும் உதவாத எங்கள் ஒவ்வொருவரையும், எங்கள் கண்ணீரையும் எங்கள் கவலைகளையும் உமது தோற்பையிலே சுமந்து நாங்கள் கேட்கிற எல்லா விண்ணப்பத்திற்கும் செவி சாய்த்து வருகிறீரே ராஜா. உமக்கு நன்றி செலுத்தி எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த அகிலம் முழுவதையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த இரவு கணப்பொழுதில உமது அருள் பிரசன்னம் எங்களை தாங்கி வழி நடத்த வேண்டுமாய், ஜீவ தண்ணீராய் இருக்கிற உமது ஆசீர் எங்களை நிரப்ப வேண்டுமாய் ஜெபித்து இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் உமது கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரவானது எங்களுக்கு அருளையும் ஆசிரையும் இரக்கத்தையும் அள்ளித்தருகின்ற இரவாக, தவ திருநாட்களிலே நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிற பல்வேறு விதமான தவ முயற்சிகள் அனைத்தும் உமக்கு உகந்தனையாயிருந்து நறுமணம் வீசுகின்ற பழிப்பொருளாய் எங்கள் வாழ்வு மலர நீர் கிருபை செய்ய வேண்டுமா. எங்கள் பாவ கட்டுகளிலிருந்து சாபத்திலிருந்து எங்களை மீண்டும் தூக்கி எடுக்க வேண்டுமா எம்மிடம் நாங்கள் ஜெபித்து கரம் குவித்து சிரம் தாழ்த்தி எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. எங்களை ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தி அருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவர். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.